விவசாயி மட்டும் போட்டா போதும், வியாபாரிகள் லாஸ்ட்ல கூட போட்டா தப்பு கிடையாது. ஆ, ஒரு மாசமா வந்து வியாபாரிங்க போடுறதுக்கு சரியா இருக்குது.
This village name is Sime.
விவசாயி போட முடியும்.
S E M S E M E D U.
இப்போ ஆத்துல வந்து சப்போஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டா எல்லாம் நெல்லும் அடிச்சு கொண்டு கொண்டு வந்து பாருங்களேன் கொஞ்சம். அது பார்த்தாதான் சரியா இருக்கும்.
Seme.
இப்ப நீங்களும் வரணும் கொஞ்சம் அங்க.
And taluka name?
அது வந்து பார்த்தா தான் சரியா இருக்கும்.
Tiruvallur. And district name?
அப்புறம் வந்து இதுல வந்து வியாபாரிங்கெல்லாம் வந்து விவசாயிங்க சரியா போடும்.
Tiruvallur district madam.
வியாபாரி என்ன பண்றாங்க, எல்லாம் பேப்பர்லாம் எத்தாந்து கொடுத்துட்டு அவங்களே வந்து நாங்க தான் போடுவோம்ட்டு ஒரு ஒரு சூழ்நிலை நடக்குது.
Uthukottai வட்டம் வராது. திருவள்ளூர் திருவள்ளூர் ரெண்டுமே திருவள்ளூர்.
கொஞ்சம் எல்லா இடத்துலயும் நடக்குது. அதை மட்டும் கொஞ்சம் தட்டு எப்படின்னா விவசாயி, ஆமா விவசாயி போட முடியல, வியாபாரிங்க தான் இங்க அதிகமா இப்ப போடுறாங்க. அதை கொஞ்சம் ஆ இருப்பா இருப்பா, அதை விடுப்பா, அதை மட்டும் கொஞ்சம் செய்யுங்க மட்டும் கொஞ்சம். எங்க பாத்துக்கிறீங்க?
கொஞ்சம் டவுன் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் பார்த்து. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வடகிழக்கு பருவமழை மற்றும் அதற்கு முந்தைய நாட்களில் தமிழகத்தில் கனமழை பெய்தது. அந்த கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் நம்முடைய நெற்கொள்முதல் நிலையங்களில் சேமித்திருக்கும் நெற்களின் ஈரப்பதம் நம்முடைய நிலத்தில் இருக்கும் சரி, அப்புறம் விவசாயிகள் அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் இருக்கிற ஈரப்பதம் வந்து அதிகமா இருக்கு. ஸோ நம்மளுடைய நுகர்பொருள் வாணிப கழகம் மூலியமா நம்ம பதினேழு சதவீதம் அப்படிங்கிறதா நம்மளோட ஒன்றிய அரசு வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஒரு அப்பர் லிமிட். அந்த பதினேழு சதவீதத்துக்கு மேல வந்து ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அந்த நெல் நெல்லை வந்து நம்மளால வாங்க முடியாது. பட் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு விவசாயிகள் சங்கத்திடமிருந்தும் விவசாயிகளிடத்திலும் அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் அந்த ஈரப்பதத்தை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்ட்டு ஒன்றிய அரசிடம் கோரிக்கை வைத்திருந்தாங்க. அந்த கோரிக்கையின் பேரில் நம்முடைய ஒன்றிய அரசு மூன்று ஒன்றிய குழுக்களை வந்து நம்முடைய தமிழ்நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறது. அதுல மூன்றாவது குழு வந்து வட தமிழக மாவட்டங்களான திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுக்கு வந்து வருகை புரிஞ்சிருக்காங்க. நேற்று செங்கல்பட்டு மாவட்டத்துல பல்வேறு டிபிசிஸை வந்து அவங்க ஆய்வு பண்ணாங்க. இன்னைக்கு நம்மளோட திருவள்ளூர் மாவட்டம், மதியம் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் அவங்க ஆய்வு பண்ண போறாங்க. அதுல வந்து இந்த ஈரப்பதம் செக் பண்றதுக்காக டெக்னிக்கலா அவங்களுடைய டீம்ல வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மற்றும் டெக்னிக்கல் டீம் ரெண்டு பேர் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. நம்முடைய நுகர்பொருள் வாணிப கழகம் அலுவலர்களும் கூட இருக்கிறாங்க. நம்முடைய மாவட்ட ஆர்எம் உள்ளிட்ட அனைவரும் இருக்கிறோம். ஸோ இங்க செக் பண்றது என்னன்னா, பேசிக்கலி நம்ம விவசாயிகள்கிட்ட இருந்து அவங்க எவ்வளோ மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகமா இருக்கு அதோட ஆவரேஜை எடுத்து அதை வந்து ஒன்றிய அரசுக்கு அறிக்கையா அனுப்பி அதன் மூலம் வந்து ஒன்றிய அரசு வந்து அடுத்த கொள்கை முடிவு எடுக்கிறதுக்கான ஆய்வுக்கான துவக்கம் இங்க இங்க ஆரம்பிச்சு இப்ப அடுத்து இரண்டு காக்கவாக்கம், அப்புறம் வந்து பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி எல்லா தாலுக்குலயும் ஒரு ஒரு டிபிசிஸ் பாக்குறாங்க. பார்த்துட்டு மதியம் வந்து அவங்க காஞ்சிபுரம் மாவட்டம். நன்றி.
சார், இங்க விவசாயிகள் வந்து குற்றம் சாட்டுறது என்னன்னா வியாபாரிகள் தலையீடு இருக்குதுன்னு சொல்றாங்க. வந்திருக்கிற அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு இது ஈரப்பதம் சம்பந்தப்பட்டதா ஆய்வா இருந்தாலும் இதுக்கு மாவட்ட நிர்வாகம் என்ன நடவடிக்கை?
நம்ம அது தனியா நம்ம அப்படி இருந்துச்சுன்னா ஸ்பெசிபிக் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கலாம். நம்ம அது தனியா என்கொயரி பண்ணி கடுமையான நடவடிக்கை எடுக்கலாம். நன்றி. நன்றி.